ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாளய பட்சம் திங்கட்கிழமையிலேருந்து ஆரம்பம். நம்ம வந்து முன்னோர்களுக்கெல்லாம் நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு ஸ்ரத்தையாக ஒரு டிசிப்ளினாக நம்ம பண்ணணும். வந்து இதுக்கு நிறையா காய்கறிகள் சேர்க்கலாம், சேர்க்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி இருக்குது. அதில் என்னெல்லாம் காய்கறிகள் நம்ம சேர்க்கலாம், இந்த 15 நாள் பட்சம்னா 15 நாள், இந்த 15 நாளைக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்கலாம், என்னென்ன சேர்க்கக்கூடாது. பொதுவாக வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்கல. கீரைகள், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து பீட்ரூட்டு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, டொமேட்டோஸ் இப்போ சில நாளைக்கு எல்லோரும் சேர்க்குறா, முருங்கைக்காய் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சில காய்கறிகள், அதாவது இந்த கோவக்காய், அப்புறம் சொரைக்காய், முள்ளங்கி, இதெல்லாம் கத்திரிக்காய் மெயினாக அதெல்லாம் சேர்க்கவே கூடாது இந்த 15 நாளைக்கெல்லாம். இங்கிலீஷ் காய்கறிகளில் வர பீன்ஸு, கேரட்டு, நூல்கோல், காலிஃப்ளவர் இதெல்லாமும் கூடாது. ஆனால் இப்போ நிறைய பேர் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறது இல்லை வேறு எதுக்கானோன்னாக்க அவள் அன்றைக்கி அவளுக்கு மாத்திரம் செஞ்சு கொடுக்குறா. ஆனால் யார் தர்ப்பணம் பண்ணுறாளோ அவள் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கா, சேர்க்கறது கிடையாது தான். இப்போ வந்து நம்ம வந்து சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாமா? சேர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படிங்கும்போது நான் இங்கே வந்து பாருங்க, இது என்னெல்லாம் வந்து அவாய்டு பண்ணணுங்கிறது கொடுத்துருக்கேன். சேர்க்க வேண்டிய காய்கறிகள் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், பாவக்காய், மாங்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வெள்ளரிக்காய் இதெல்லாம் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம டெய்லி ஒரு கூட்டோ கறியோ தொகையிலோ ஏதாவது செய்வோம் இல்லையா, அதுக்கெல்லாம் இதை நம்ம வச்சுக்கலாம். அதே போல் வாழைப்பூ, வாழைக்காய், புடலங்காய், வாழைத்தண்டு இதுவும் சேர்க்கலாம். அப்புறம் தாளித்து கொட்டுறதுக்கு கொத்தமல்லி யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக கருவேப்பிலை, அப்புறம் வந்து சேனக்கிழங்கு இதுவும் மசியல் பண்ணிக்கலாம், அது செஞ்சுக்கலாம். பருப்பு வகைகளில் துவரம்பருப்பு சேர்க்க மாட்டா. துவரம்பருப்பு, கடலப்பருப்பு இது ரெண்டும் கிடையாது. வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை பாருங்க, அரிசி வந்து பச்சரிசி, அப்புறம் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வெல்லம், மிளகு, சீரகம்.